நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசியிருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை, பல்வேறு பிரச்சனைகள் குறித்து முகநூல் வழியாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் அதே போல் யூடியூப் கமெண்ட்ஸ் மூலியமாகவும் கேட்டு வரீங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நண்பர்களே, பல நாட்களாக நீங்கள் அனைவரும் மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான பல்வேறு திட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸில் வந்து எனக்கு உண்டான கேள்விகளை நான் கேட்க தெரியாது, வாட்ஸ்அப் குரூப் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களே, 93 60 80 4000 என்று சொல்கிறேன். 9360804000 என்கிற எண்ணுக்கு உங்களுடைய விவரங்களை, குறிப்பாக நீங்கள் யார், எந்த ஊர் அப்படிங்கிறது முக்கியமாக எனக்கு தேவை. அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி எனக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் அனுப்புங்க. அந்த வாட்ஸ்அப் எனக்கு வந்த பிறகு நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு உங்களை நம்முடைய கை கொடுக்கும் கை வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை இணைச்சு விடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் மற்றதுக்கும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் யூடியூப் மூலியமாகவும் உங்களுக்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுகோளை ஏற்றுத்தான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கேன். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு வகையான மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு ஊர்களிலிருந்தும் உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு சந்தேகங்களையும் பல்வேறு கேள்விகளையும் தொடர்ச்சியாக கேட்டு வருகிறீர்கள். அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு தெரிந்த, நான் நேரடியாக பார்த்து அனுபவித்த எந்த பிரச்சனை தலையிட்டிருக்கனோ அதை மட்டும் உங்களுக்கு சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் முதல் நேயராக, அண்ணா வணக்கம், நல்ல நல்ல தகவல்களை தருகிறீர்கள், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் திருச்சி மாவட்டம் சக்திவேல். எனக்கு 80% ஊனம் போட்டிருக்காங்க, கால் ஊனமுற்றவன் LD. மாற்றுத்திறனாளி அலுவலகம் மூலமாக 2000 ரூபாய்க்கு அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிருக்காரு. நான் ஏற்கனவே இந்த கேள்விக்கு பல முறை உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன். கை கால் ஊனமுற்றவர்களே 75% மேல் உள்ளவர்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு வந்து 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். 1500 ரூபாய் உதவித்தொகைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாற்றுத்திறனாளி துறையிலே விண்ணப்பிங்கள் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக, எனக்கு 2 கால்களும் ஊனமாக இருந்தும் 60% தான் போட்டு தந்தார் அந்த மருத்துவர். இதுக்கு முன்னாடி நான் வாங்கின போது 90% போட்டு தந்தார்கள், இதற்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிருக்காரு. மாற்றுத்திறனாளிகள் சட்டம் 2016 அமல்படுத்தப்பட்ட பிறகு மாற்றுத்திறனாளிகளுடைய ஊனத்தின் வகைகளை 8 வகையிலிருந்து 21 வகையாக கடந்த 2018ஆம் ஆண்டு ஒன்றிய அரசாங்கம் அமல்படுத்தியது. அவ்வாறு அமல்படுத்தப்பட்ட போது எந்த வகையான ஊனத்திற்கு எத்தனை சதவீதம் போட வேண்டும் என்று சொல்லி ஒரு புதிய அரசு கெஜெட்டையும் வெளியிட்டார்கள். அந்த கெஜெட்டின்படி நாம் பார்க்கிற போது இரண்டு கால்களும் செயலிழந்து தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு 80% மேல் கட்டாயம் போட வேண்டும். அந்த மருத்துவர் 60% போட்டிருக்கிறார் என்றால் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தின் மூலமாக முறையிட்டு உங்களுடைய அடையாளத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் சரியாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் அந்த மருத்துவர் மீது புகார் அளியுங்கள் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்கிறது. அடுத்த நேயராக, அரசு பணியில் உள்ளேன், வருமானம் அதிகம் என காரணம் காட்டி பைக் கொடுப்பதை நிராகரித்து விடுவார்களா? எனக்கு பைக் கிடைக்குமா? இதற்கான வருமானம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அரசு பணியில் உள்ள எந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் மோட்டார் பைக் என்பது வழங்கப்படாது. ஏற்கனவே உங்களுக்கு பயணப்படியாக 2500 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அந்த பயணப்படியை வைத்துத்தான் நீங்கள் பயணிக்க வேண்டுமே ஒழிய உங்களுக்காக பைக் கொடுக்க மாட்டார்கள். அப்படி வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் சொந்த செலவில் தான் வாங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக, சார் எனக்கு சிஎன்சி 60% போட்டிருக்கு, அதாவது நடுக்குவாதம். நான் பென்ஷன் ஸ்கீமுக்கு மார்ச் மாதம் அப்ளை பண்ணேன். இப்போ வர விஓட்ட தான் இருக்குது. விஓ ஃபார்வர்டு பண்ண முடியலன்னு சொல்கிறாரு, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சிஎன்சி என்றால் நான் ஏற்கனவே உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்கேன். எந்தெந்த வகையான ஊனத்திற்கு எங்கு விண்ணப்பிக்க வேண்டும், எவ்வளவு பணம் கொடுப்பார்கள் என்று. சிஎன்சி என்றால் நடுக்குவாதம். இந்த நடுக்குவாத நோய்க்கு நீங்கள் வருவாய்த்துறையில் விண்ணப்பிக்கக்கூடாது. வருவாய்த்துறையில் விண்ணப்பித்தால் உங்களுக்கு 1500 ரூபாய் தான் கிடைக்கும். நீங்கள் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் தான் விண்ணப்பிக்க வேண்டும். மாற்றுத்திறனாளி நலத்துறையில் விண்ணப்பிக்கிற போது உங்களுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை கிடைக்கும். 40% இருந்தாலே உங்களுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை கிடைக்கும் என்கிற அடிப்படையிலே நீங்கள் வருவாய்த்துறையை தவிர்த்துவிட்டு நீங்கள் மாற்றுத்திறனாளி நலத்துறையிலே விண்ணப்பிக்க வேண்டும் என்பதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்தபடியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன எத்தனை கவர்மெண்ட் சலுகைகள் இருக்குன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நான் இப்போ தான் மாற்றுத்திறனாளி புக்கு வாங்கி 6 மாதம் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் கேட்டிருக்காரு. ஒன்று ஒன்றையும் நான் சொல்லிட்டு இருக்கணும்னா ஒரு 6 மாதத்துக்கு நான் உட்காந்து பேசிகிட்டே இருக்கணும். அதுக்காகத்தான் நம்ம சேனல் வச்சுருக்கோம், கை கொடுக்கும் கைன்னு சொல்லி. இந்த கை கொடுக்கும் கை சேனலில் இப்போ வரைக்கும் ஒரு 600க்கும் மேற்பட்ட காணொலிகள் நம்ம போட்டிருக்கோம். அந்த காணொலிகளில் பைக் வாங்குறது எப்படி, தையல் மிஷின் வாங்குறது எப்படி, இறந்தா மாற்றுத்திறனாளிக்கு என்ன சலுகை, ஊன்றுகோல் வாங்குறது எப்படி, இப்படி பல்வேறு விதமான சலுகைகள் சம்பந்தமாக அந்த கை கொடுக்கும் கை சேனலில் தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ பழைய வீடியோக்கள் 500க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குன்னு சொன்னால அந்த வீடியோக்கள் ஒன்றா பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அதில் காணொலிகள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடி நேயராக, அண்ணா நான் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி, கல்லீரல் நோயாளி, மருத்துவ சிகிச்சை எடுக்க 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அரசு மருத்துவமனையில் 10 வருடங்களாக சிகிச்சை எடுத்து வர்றேன். டாக்டர் வாழ்நாள் முழுவதும் மருந்து எடுக்க அறிவுறுத்துகிறார். நிதிச்சுமையால் சிரமப்படுகிறேன். இலவச பேருந்து பயணத்தை யாரிடம் வாங்க வேண்டும், அதற்கான வழிமுறை என்ன அப்படின்னு கேட்கிறார்.
அதாவது இவருக்கு காது கேட்காது, வாய் பேச முடியாது, கல்லீரல் நோய் வேறு இருக்குது. இதுக்காக வந்து நான் ஒரு 70 கிலோமீட்டர் நான் டெய்லி போயிட்டு வரேன். பஸ்ஸுக்கு போகும்போது காசு கொடுத்து போக வேண்டியிருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறார். நான் சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் விசாரித்த பொழுது வேலைக்கு செல்பவர்களுக்கும் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் மட்டும்தான் அந்த சலுகை என்பது அவர்கள் வசிப்பிடத்திலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவிற்கு இலவசமாக செல்வதற்கு சலுகை பாஸ் கொடுக்குறாங்க. உங்களை போன்றவர்கள் நீங்கள் என்ன சொல்றீங்க, நோயின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நோய்க்காக போகணும் அப்படின்னா தினசரி போபவர்களுக்கு மட்டும்தான் சலுகை. வாரத்தில் ஒரு நாள், 10 நாளைக்கு ஒரு நாள், ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் நான் போயிட்டு வரேன், 70 கிலோமீட்டர் போயிட்டு வரேன் அப்படின்னா உங்களுக்கு சலுகை கிடையாது. தினசரி நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு வருவீங்க அப்படின்னா முதல்ல மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் ஒரு விண்ணப்பம் வாங்கி அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ணி அதிலேயே வந்து நீங்கள் எந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெறீங்களோ அவங்களுடைய சிகிச்சை விவரங்கள் மற்ற விஷயங்கள்லாம் கேட்பாங்க. அந்த டாக்டர் கையெழுத்து போட்டு கொடுத்தாருன்னா உங்களுக்கு வரும். ஆனால் தினசரி போயிட்டு வரணுமே ஒழிய வாரத்தில் ஒரு நாள், 10 நாளைக்கு ஒரு நாளைக்கு போனால் உங்களுக்கு சலுகை வராது என்பதை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். ஐயா வணக்கம், நான் திருச்சி மாவட்டம். என்னோடய அப்பாவுக்கு 1500 ரூபா பென்ஷனுக்கு அப்ளை பண்ணி 8 மாதம் ஆச்சு, இன்னும் பணம் வரலை, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. இது வந்து தொடர்ந்து மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய விஷயந்தான். கடந்த மார்ச் மாதத்துக்கு முன்னதாக நாங்கள் எல்லோருக்கும் உதவித்தொகையை போட்டுவிட்டோம் என்று அதிகாரிகள் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு வருஷமாக 1.25 வருஷமாக வராத மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இது ஏன் வரல அப்படின்னு சொல்லி செக் பண்ணலான்னு பார்த்தா தாலுக்காவில் செக் பண்ண முடியாது, மாவட்டத்திலையும் செக் பண்ண முடியாது, மாநிலத்தில் தான் செக் பண்ண முடியுங்கிறாங்க. அப்போ இதுக்கான ஒரு தீர்வே இல்லாமல் மிகப்பெரிய நெருக்கடியில் நம்ம இருக்கோம். விண்ணப்பிச்ச எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்குமே அது பிரச்சனையில் தான் இருக்குது. அப்போ இது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி எங்களுடைய மாநில தலைமையின் மூலமாக தொடர்ந்து அதிகாரிகளோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். விரைவில் நல்ல தீர்வு வரும், அதுவரை காத்திருங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக ஐயா வணக்கம், நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தாலுக்காவில் ஓஏபி வாங்கிட்டு இருக்கேன். அதே மாவட்டத்தை சேர்ந்த ஓசூருக்கு நாங்கள் குடியேறிவிட்டோம். இப்பொழுது ரேஷன் கார்டையும் ஓசூருக்கு மாற்றிட்டோம். அப்படி மாற்றிட்டா ஓஏபி வருமா இல்லை நிறுத்திடுவாங்களா, இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு எனக்கு தெரியல, அப்படின்னு எனக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓஏபி வந்து சொந்த மாவட்டத்துக்குள் மாற்றுவதற்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து அந்த சம்மந்தப்பட்ட தாசில்தார்ட்ட நான் தாலுக்காவிலேருந்து நான் இந்த தாலுக்காவுக்கு போகிறேங்கிற கடிதத்தை நீங்கள் அவர்கிட்ட கொடுத்துருங்க. இவர்கிட்டையும் இந்த தாசில்தார்ட்டையும் நம்ம ஏற்கனவே நீங்கள் இப்போ புதுசாக குடியிருக்கிற தாசில்தார்ட்டையும் இதை சொல்லுங்கள். அந்த பழைய தாசில்தார்ட்டை வந்து அவருடைய ஃபோன் நம்பர் வாங்கி இந்த புது தாசில்தார்ட்டை கொடுத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. பேசிட்டு இதை ஸ்டாக் பேமெண்ட் அவங்க ஸ்டாப் பேமெண்ட் போட்டு அந்த பேமெண்ட்டை இங்கே மாற்றி விடுவாங்க. இவங்க ஓகே பண்ணோடனே உங்களுக்கு பணம் வந்துடும் அப்படிங்கிறதான். அதனால் எந்த விதமான தடையும் இல்லாமல் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக ஐயா வணக்கம், நான் ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து சதீஷ்குமார் பேசுகிறேன். 80% உடல் ஊனமுற்ற கடும் மாற்றுத்திறனாளி. ஓராண்டுக்கு முன்னர் வரை வருவாய்த்துறை மூலம் 1500 ரூபா உதவித்தொகை பெற்றிருந்தேன். உங்களுடைய வீடியோ வழிகாட்டுதலின்படி மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகைக்கு விண்ணப்பித்து 6 மாதங்களாக 2000 ரூபாய் பெற்று வருகிறேன். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக இருந்தபோது வாங்கிய மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை தொலைந்துவிட்ட காரணத்தினால் அந்த அட்டையின் ஜெராக்ஸ் நகலை வைத்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புதிய அடையாள அட்டை வாங்கியிருக்கிறேன்.
பழைய அடையாள அட்டையில் உள்ள அடையாள அட்டை எண்ணும் புதிய அடையாள அட்டையில் உள்ள நம்பரும் வேறு வேறாக இருந்தால் பரவாயில்லையா? இரண்டு அட்டையிலும் யூடிஐடி கார்டிலும் ஊனத்தின் அளவு 80% என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் புதிய யூடிஐடி கார்டு வாங்க வேண்டுமா? பழைய அடையாள அட்டை மற்றும் புதிய அடையாள அட்டையில் எண்கள் வேறு வேறாக இருப்பதால் உதவித்தொகை பெறுவதில் ஏதாவது தடங்கள் ஏற்படுமா என்பதையும் தயவுசெய்து தெரிவிக்குங்கிறாரு. அந்த மாதிரி எந்த தடங்களும் உங்களுக்கு வேண்டியதில்லை. உங்களுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய உதவித்தொகை கண்டிப்பாக வரும். அடையாள அட்டை நம்பர் மாறி இருக்கிறனால தான் உங்களுக்கு உதவித்தொகையை நிறுத்த மாட்டாங்க. நாம மாவட்டத்தை பிரிக்கலையே, அதை அதிகாரிகள் தானே பிரித்தாங்க, அரசாங்கம் தானே பிரிச்சிச்சு. நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அது சம்பந்தமான தகவல்களை நம்ம கொடுக்கணும், மாற்றணும். ஆனால் நீங்கள் எதுவுமே செய்யலை, நீங்கள் இருந்த இடத்துல இருக்கிறீங்க. அவங்க அரசாங்கம் அவர்களுடைய வசதிக்காக மாவட்டத்தை பிரிச்சிருக்காங்க. அதனால் இதை காரணம் காமிச்சு உதவித்தொகை நிறுத்துவதோ யூடிஐடி கார்டை நிறுத்துவதோ உங்களுக்கான சலுகைகளை நிறுத்துவதோ எதுவும் செய்ய மாட்டார்கள். இது அரசு சம்பந்தப்பட்ட விஷயம்னால உங்களுக்கு எந்த வகையிலும் அது நிற்காது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் பதிலாக சொல்லிக்கிறேன் நண்பர்களே. அந்த அடிப்படையில் நேயர்கள் கேட்ட பல்வேறு கேள்விகளுக்கும் சிறப்பாக பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதில் எனக்கு தெரிந்த கேள்விகளுக்கான பதில்களை மட்டுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.